ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் நாம் பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுகளுக்கு நிறையவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகங்கள் தான் காரணம். ஸோ நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை நாம் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலவிதமான ஆபத்துக்கள்ல இருந்து தப்பித்து கொள்ளலாம். அந்த மாதிரி இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆபத்துக்கள் வரக்கூடியதை பறவைகள் மூலமாக நம்ம அறிய முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை பேர் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொருவருடைய ராசினருக்கும் ஒவ்வொரு வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய பலன்களுக்கு காரணமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகங்கள் தான். ஒவ்வொரு நாளும் கிரகங்கள் நகர்ந்துக்கிட்டே இருக்கும், கிரகங்கள் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அப்படி கிரகங்கள் நடக்கிறதுக்கும் மாறிட்டு இருக்கும் போதும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு நல்லது கெட்டது நடக்கும். அப்படி நடக்கக்கூடிய நல்லது கெட்டதை ஆதி காலத்திலலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முன்னோர்கள் கரெக்டாக கணிச்சு அதற்கேற்ப நடந்து தப்பித்துருவாங்க. இப்போ இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி தெரியாததுனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆபத்துக்களில் மாட்டிக்கொண்டுடுறாங்க. ஸோ ஆபத்துக்களை முன்கூட்டியே தெரிகிறது எப்படி அப்படின்னு பார்க்கும்போது பறவைகள் மூலிமா வந்து தெரிஞ்சு கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ பறவைகள் மூலிமா எப்படி நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு தானே நீங்கள் கேட்குறீங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் விரிவாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ பறவைகள் வந்து நமக்கு வரக்கூடிய உயிர் ஆபத்துகளை கூட முன்கூட்டியே வந்து சொல்லிடுமா. அப்போ நாம் அந்த டைம் வந்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கிட்டால் நம்ம ஆபத்துலேருந்து தப்பித்து கொள்ளலாமா. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் அதை கிளியராக வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ஒவ்வொருவரும் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து அது என்னங்கிறத வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ அதை தெரிஞ்சு அந்த மாதிரி ஏதாவது பறவைகள் மூலிமா உங்களுக்கு சிக்னல் கிடைச்சிதுன்னா இந்த ஆபத்து தான் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு இதை வந்து புரிந்து அதற்கேற்ப நீங்கள் கவனமாக நடந்துக்குங்க. வாங்க, அது என்ன எப்படி அப்படிங்கிற தாள்களை வந்து இப்போ இந்த வீடியோவில் வந்து தெளிவாக டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். பொதுவாக நம்ம உயிருக்கு வரப்போகக்கூடிய ஆபத்துக்களை இந்த பறவைகள் மூலம் முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லப்படுது. ஸோ கேட்கும்போது நம்ப முடியாமல் இருக்கல, ஆனால் உண்மையாலுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இது இருக்குது. பொதுவாக பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் மனிதர்கள் விட உணர்திறன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிகவும் அதிகம் என்று சொல்லப்படுது. அவற்றை சுற்றி நடக்க போகக்கூடிய நல்லது மற்றும் கெட்டது அனைத்தையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவற்றால் முன்கூட்டியே உணர முடியும். அந்த ஒரு தெய்வீக சக்தி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிட்ட சில பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் மனிதர்களை விட அதிகமாகவே இருக்குது.
பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமது பூமி என்பது மனிதர்களுக்கானது மட்டும் கிடையாது. பறவைகள், விலங்குகள், மரங்கள் என அனைத்திற்குமே பூமியின் மீது பங்கு அதிகமாகவே இருக்கு. இவைகளோடு இணைந்து வாழ்வது மட்டுமே நமது வாழ்க்கையை அழகானதாகவும் அர்த்தமுள்ளதாகவும் மாற்றும். ஃபஸ்ட்டு அதை நாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். பறவைகளும் விலங்குகளும் நமக்கு இருக்கக்கூடிய வேறுபாடுகள் பேசுவது மட்டும் இல்லை. ஸோ நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை பற்றி வந்து நிறைய ஆராய்ச்சி வந்து செய்யப்பட்டிருக்கு. பொதுவாக பறவைகளும் விலங்குகளும் மனிதர்கள் விட உணர்திறன் மிகவும் அதிக வாய்ந்தவையாக திகழ்கிறது. அவற்றை சுற்றி என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியும். நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் அவற்றை வந்து முன்கூட்டியே அறியக்கூடியது வந்து அவங்களுக்கு இருக்குது. ஸோ அந்த சில செயல்கள் மூலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பறவைகளே நமக்கு உணர்த்துமா. அதனை நாம் சரியாக புரிந்து கொண்டாலே நடக்கப் போவது எதுவாக இருந்தாலும் அதனை எதிர்கொள்ள தயாராகி கொள்ளலாமா. அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பறவைகள் மற்றும் விலங்குகள் கூறக்கூடிய நல்ல மற்றும் கெட்ட சகுனங்கள் என்னென்ன என்பதை எல்லாம் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு பறவைகள்னு நாம் எடுக்கும்போது நல்லது கெட்டதுன்னு பார்க்கும்போது காகத்துக்கு தான் வந்து முதல் மதிப்பு இருக்குது. ஸோ காகத்தை பற்றி முதல்ல வந்து பார்த்துடலாம். காகம் என்பது இந்திய வீடுகளை பொறுத்த வரைக்கும் மிகவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பொதுவான ஒரு பறவை என்று கூட சொல்லலாம். இதன் வருகைக்கு பின்னர் சில முக்கியத்துவங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கிறது. உங்கள் வீட்டிற்கு அருகிலேயோ இல்லை உங்கள் வீட்டுக்கு மேலேயோ காகம் வருவது சிறந்த நல்ல சகுனமாக சொல்லப்படுது. இதன் வருகை மட்டுமின்றி இதன் தனித்துவமான சத்தம் உங்கள் வீட்டில் கேட்கும்போது உங்களுக்கு நல்ல செய்தி வரப்போவதாக அறிகுறியானது குறிப்பிடப்படுது. ஸோ காகம் இனிமேல் அந்த மாதிரி இருந்ததுன்னா காகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்மை தான் செய்யும் அப்படிங்கிறத நம்புங்க. ஸோ இது வரைக்கும் இல்லை, இப்போ அடிக்கடி வந்துட்டுருக்கா அப்படின்னா ஏதோ தனித்துவமான உங்கள் வீட்டில் நல்ல செய்தி நடக்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம். ரெண்டாவதாக காகத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாய் வந்து ஊளையிடுவது பற்றி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நகரங்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகம் காணப்படக்கூடிய விலங்குகளில் ஒன்று தான் நாய். ஸோ நாய்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடு இரவில் வந்து ஊளையிடுவதை நாம் பார்த்துருப்போம். ஆனால் அவை சில முக்கியமான காரணங்களுக்காக இரவில் ஊளையிடும். பொதுவாக இது மரணத்துடைய அறிகுறி என்று கூறப்படுது. அதனால் நாய் ஊளையிடுவது அவ்வளவா நல்லது கிடையாது, அது ஆபத்து. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாய் ஊளையிடுவது வந்து கொஞ்சம் ரிஸ்கான விஷயம் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குருவி கூடு. பொதுவாக உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில் வந்து குருவி கூடு கட்டிவிட்டால் வீட்டை அடிக்கடி சுத்தம் செய்ய வேண்டுமோ அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கக்கூடாது. விருந்தாளிகளுக்கு எதுவும் தொந்தரவு ஏற்பட்டு விடக்கூடாது என்று கண்டிப்பாக வந்து நீங்கள் வீடுல வந்து குருவி கூடு கட்டினா கவனமாக இருக்கணும்.
மறந்து விடாதீங்க, உங்கள் வீட்டுக்குள் குருவி கூடு கட்டுவது உங்களை தேடி அதிர்ஷ்டம் வரப்போவதான அறிகுறி. அது ஆபத்து வரப்போகுது அப்படிங்கிறது கிடையாது. ஸோ குருவி கூடு அப்படின்னாவே நிறைய பேர் அது வந்து ஆபத்து அப்படின்ட்டு நினைக்கிறோம். ஆனால் அது ஆபத்து கிடையாது, அது நன்மையை தான் வந்து செய்யும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மயில். பயணத்தின் போது இப்போ நீங்கள் போயிட்டுருக்கும் போது உயரமான இடத்திலோ அல்லது சாலை ஓரமாகவோ மயிலை பார்ப்பது போல் நீங்கள் ஏதாவது ஒரு இதை பார்த்துட்டிங்கன்னா அது நீங்கள் போகிற காரியத்தை சக்ஸஸ் ஆகக்கூடிய நல்ல சகுனமாக குறிப்பிடப்படுது. ஆனால் அதன் அகவல் சத்தத்தை கேட்பது நல்ல சகுனம் அல்ல. எனவே வெளியே செல்லும்போது மயிலுடைய சத்தத்தை கேட்டால் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு பக்கம் மயிலை நாம் பார்த்தா நன்மையாகவும், ஒரு பக்கம் மயில் சத்தம் போட்டால் அது ஆபத்தாகவும் குறிப்பிடப்படுது. ஸோ மயிலை பார்க்குறதுல ரெண்டு விதமாக இருக்குது, நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ஸோ அதனால் மயில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பார்க்கறது நல்லது, அது கத்துறது நல்லது கிடையாது. அதையும் வந்து ஞாபகம் வைத்துக்கோங்க. நீங்கள் போயிட்டு இருக்கிறீங்க நல்ல காரியத்துக்கு, அப்போ மயில் பார்த்துருச்சுன்னா நல்லதுன்ட்டு போங்க, சத்தம் போட்டுச்சுன்னா அந்த இடத்துல இருந்து ரிட்டன் வீட்டுக்கு வந்துடுங்க, அதுதான் நல்லது. அதுக்கப்புறமா யானை. இந்தியாவில் அடிக்கடி பார்க்க முடியாத மிருகங்களில் ஒன்று தான் வந்து யானை. அவ்வளவு பண்பு மிகுந்த மிருகங்களில் ஒன்று என்று யானை குறிப்பிடலாம். இதற்கும் விநாயகருக்கும் உள்ள தொடர்பின் காரணமாக இது மிகவும் புனிதமான மிருகமாகவும் பார்க்கப்படுது. ஸோ இவரை பார்க்கறது நல்ல சகுனமாக கருதப்படுது. அதனால் இவரை பார்க்கறத நினச்சும் நாம் எதுவும் இது பண்ண வேண்டாம். இப்போ நாம் போயிட்டு இருக்கக்கூடிய வழியில் திடீரென இவர் வந்துட்டார்னாவே வந்து அது நல்ல சகுனம்தான். அதனால் நீங்கள் எதையும் யோசிக்க வேண்டாம். அதுக்கப்புறமா பல்லி. பல்லிகள் பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கலவையான அதிர்ஷ்டங்களை வழங்கக்கூடியதாக குறிப்பிடப்படுது. பெரும்பாலும் அனைவருடைய இல்லங்கள்லையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பள்ளியானது இருந்தே தீரும். வீட்டுடைய கூரைகள்லையோ அல்லது வரனிடங்கள்லையோ பல்லிகளை பார்ப்பது இருக்க முடியும். அந்த வீட்டில் குடியிருப்பவர்களுக்கு கலவையான பாதிப்புகளை ஏற்படுத்துவது தான் பல்லியுடைய பொதுவான இதுவே. அவற்றுடைய சத்தங்கள் நல்ல சகுனமாக கருதப்படும். ஆனால் அது தலையில் விழுவதோ மற்ற இடங்களில் விழுவதோ எதிர்மறையான பாதிப்புகளை ஏற்படுத்தும். அது என்ன எப்படி அப்படிங்கிறத ஆல்ரெடி வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன், அதை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறமா கழுதை. கழுதைகள் பெரும்பாலும் மற்றவர்களை கிண்டல் செய்வதற்காக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு வார்த்தையாக இருந்தாலும் உண்மையின் கழுதையுடைய சத்தத்தை கேட்பது என்பது மிகவும் அதிர்ஷ்டகரமான ஒன்றாகும். இதை கேட்பது அவ்வளவு எளிதல்ல. ஆனால் கேட்டால் உங்களுக்கு விரைவில் நல்லதை நடக்கப் போகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்க. அந்த அளவுக்கு கழுகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கழுதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிறப்பான ஒரு இதுவாக சொல்லப்படுது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வௌவால். வௌவால் பொதுவாக அனைவரையும் பயமுறுத்தக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது. ஆனால் உண்மையில் வௌவால் உங்கள் வீட்டிற்குள் வருவது மகிழ்ச்சியின் அறிகுறியாகும். அதே சமயம் வௌவால் சில சமயங்களை துர்சகுணமாகவும் இருக்கும். ஒரு வீட்டை சுற்றி 3 முறை வௌவால் வட்டம் எடுத்தால் அங்கு விரைவில் உயிர் பிரியும் என்பது அர்த்தம். அதனால் வௌவால் வந்து சுற்றுறது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருக்கணும். அதுக்கப்புறமா அணில். அணில்கள் மிகவும் கவர்ச்சிகரமானவை. இவை பார்ப்பதற்கு அழகாக இருப்பதோடு மட்டும் இல்லாமல் இவை விளையாடுவதை பார்ப்பது ஒரு சிறந்த பொழுதுபோக்கு. இது உங்கள் வீட்டிற்குள் வருவது உங்களை நோக்கி பெரிய மகிழ்ச்சி வரப்போகிறது என்பது அறிகுறியாகும். அடுத்ததா கழுகு. கழுகு பற்றி நம்பிக்கையானது உலகம் முழுவதும் மாறிக்கொண்டே இருக்கிறது.
மேற்கத்திய நாடுகளில் கழுகு என்பது எதிரிகளுடைய வருகையும் அதனால் ஏற்பட போகும் ஆபத்தையும் குறிப்பதாக இருக்குது. ஆனால் நமது நாட்டில் கழுகு பார்ப்பது நல்ல சகுனமாக கருதப்படுகிறது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பறவைகளுக்கும் பின்னாடியும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சகுனங்கள் இந்த மாதிரிலாம் குறிப்பிடப்படுது. நம்மள நிறைய பேருக்கு பறவைகள் பார்க்கறதுனால இருக்கக்கூடிய சகுனங்கள் வந்து தெரியாமல் இருந்திருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணதன் மூலிமா தெரிஞ்சுக்கிட்டது கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த பறவைகள் பற்றியும் இந்த பறவைகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சகுனங்களை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம், தெரிஞ்சு அவங்களும் வந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.